வணக்கம் நண்பர்களே. உடல் எடை குறைக்கின்ற நபர்கள் காலை எழுந்தவுடன் என்ன குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு இது. அதாவது காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சில ஃபார்முலாக்கள் இருக்குது. இந்த பதிவில் ஒரு ஃபார்முலா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காலை எழுந்தவுடன் குடிக்கின்ற பொருள் அந்த நாள் முழுவதும் ஏதாவது ஒரு தாக்கத்தை நம்மளுடைய உடல் எடை குறைப்பில் பங்கு வகிக்க வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில் கொள்ளு ஒரு அற்புதமான உடல் எடை குறைப்பு பொருளாக நாம் பயன்படுத்த முடியும். வெவ்வேறு நிலைகளில் வேறு வேறு நேரத்தில் அதை பயன்படுத்தலாம், வேறு வேறு முறைகளில் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த பதிவில் காலை எழுந்தவுடன் கொள்ளு எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க. ஒரு 50 கிராம் கொள்ளு எடுத்துக்கோங்க. ஒரு 150 ml தண்ணியில் வேக வைங்க. கொள்ளு வெந்ததுக்கு பிறகு தண்ணீரை வடித்து விட்டு அந்த நீரை மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள், அரை ஸ்பூன் அளவிற்கு பெப்பர், மிளகுத்தூள், இவை இரண்டையும் கலந்து சுவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு சூப் ஃபார்மில் இருக்கும். அது காலையில் எம்டி ஸ்டமக்கில் அந்த லிக்விடை மட்டும் குடித்தா போதுமானது. மீதி இருக்கிற கொள்ளு நீங்கள் காலை உணவாக அந்த கொள்ளு எடுத்துக்கோங்க. ஸோ கொள்ளு சூப்பு, கொள்ளு வேக வைத்த தண்ணியில் செய்யப்பட்ட சூப் தான் ஃபஸ்ட்டு பானமாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் காலை உணவாக அதே கொள்ளை பயன்படுத்தலாம். பசிக்குது, அந்த கொள்ளு எனக்கு பத்தலை அப்படின்னா கூட ஏதாவது சிங்கிள் நம்பரில் எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி, அந்த மாதிரி சிங்கிள் நம்பரில் உங்கள் பசிக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதை மட்டும் ஒரு 3 மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்ட்ரா ஃபேட் செல்ஸ் கரைவதற்கு ஏதுவாக அமையும். உடல் ஒரு மாதிரி வெயிட்டாக ரொம்ப கனமாக இருக்கிறத ரொம்ப இலகுவாக ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் உடல் எடையும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும். இது ஒருவேளை கொள்ளு பயன்படுத்த முடியாதவங்க அடுத்து எதுக்கு போகலாம் அப்படின்றத பற்றி இன்னொரு ஃபார்முலாவோட உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். முதல்ல இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.